ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் ராம்சேகர். உழைத்து முன்னேறி இன்று சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்துடன் வாழ்பவர் தொழிலதிபர் ராம்சேகர். இரண்டு தொழிற்சாலைகளுக்கு சொந்தக்காரர். உழைப்பவர்களுக்கு ஊதியத்தை தாராளமாக வழங்கி ஏழையின் சிரிப்பில் உண்மையிலேயே இறைவனை காண்பவர். அவரது ஒரே மகன் மணிஷ். சாதாரண பள்ளிக்கூடம், தேவைக்கு மட்டும் வசதிகள், நல்ல படிப்பு என மணிஷை கண்டிப்புடன் வளர்த்து வந்தார். பணமும் அந்தஸ்தும் மகனை தாக்கிவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனமுடன் இருந்தார். அப்பா, பள்ளிக்கூடம் மற்றும் டியூஷன் போக வசதியாக இருக்கும், எனக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி தாங்கப்பா என்றான் மணிஷ். ஏன் இப்போ இருக்கிற சைக்கிள் போதாதா என்றார் ராம்சேகர். இல்லைப்பா, நிறைய பசங்க ஸ்கூட்டியில் வராங்க, எனக்கும் ஆசையாக இருக்குப்பா. தேவைக்கேற்ப தான் ஆசை இருக்கணும் மணிஷ். அதிக வசதிகள் படிப்பிலிருந்து கவனத்தை திசை திருப்பிடும். ஆசைப்படு, அனைத்திற்கும் ஆசைப்படு, ஆனால் அதன் அவசியத்தையும் விளைவுகளையும் யோசித்துப்பார். சரி, உனக்கு ஒரு சின்ன பரீட்சை வைக்கிறேன். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. நீ ஏன் ஒரு வேலை செய்து நூறு இரநூறு ரூபாய் சம்பாதித்து காட்டு. உழைப்பின் மதிப்பு அப்போ உனக்கு தெரியும். அதன் பின் ஸ்கூட்டியை பற்றி யோசிக்கலாம் என்றார். வேலையா? எனக்கு யார் என்ன வேலை தருவாங்க? யோசி, உன் நண்பன் மணிகண்டன் சுண்டல் விற்கிறான்னு சொல்லுவியே, அது ஒன்றும் மட்டமில்ல. எந்த வேலைனாலும் உழைப்புதான். மணி மாலையில் இரண்டு மணி நேரம் சுண்டல் விற்பது அவனது வாழ்க்கை பிரச்சனை. ஏழ்மையிலும் கல்வி கற்க வேண்டும் என்பது அவனது அம்மாவின் ஆசை. மணிஷும் மணியும் நெருங்கிய நண்பர்கள். தன் கடற்கரை அனுபவங்களை அவ்வப்போது மணிஷிடம் சொல்வான் மணி. சுண்டல் தம்பி, இங்கே வா. குரல் வந்த திசை நோக்கி ஓட்டமும் நடையுமாக கால்கள் கடற்கரை மணலில் புதைய விரைந்தான் மணி. கையில் எவர் சில்வர் தூக்கு, அதன் காதில் சுருட்டி வைக்கப்பட்டுள்ள தமிழ் தினசரிகளின் செவ்வக நறுக்குகள், தொலதொலவென்று ஒரு அரை டவுசர், வேறு யாருக்கோ தைக்கப்பட்ட அரைக்கை சட்டை, காலில் ரப்பர் செருப்பு. வேகமாக வந்து மண்ணில் மண்டியிட்டு அமர்ந்தான். சுண்டல் என்ன விலை? கேட்டவருக்கு வயது ஐம்பது இருக்கலாம். கோணலாய் வெட்டப்பட்ட முடி, முழங்கை மறைக்கும் அரைக்கை சட்டை, கால் மடக்கி அமர்ந்திருந்தவர் வெளியூர் மனிதர் என்பது மணிக்கு புரிந்தது. அனுபவம். ஆளாக்கு போன்ற குவளையை காட்டி, இதுல ஓரளவு சுண்டல் பத்து ரூபாய். தலை தட்டியா கும்பாச்சிவியா? கேட்டவரை அதிசயமாக பார்த்தான் மணி. கும்பாச்சியாகவே தாரேன் சாமி. ம், பட்டணத்துல எல்லாமே ரொம்ப விலைதான். எங்க ஊர்ல பத்து ரூபாய்க்கு பத்து பேருக்கு சுண்டல் செய்திடலாம். காசு கொடுத்து சுண்டல் வாங்கி கொண்டார். மாலை மஞ்சள் வெயிலில் உட்கார்ந்திருந்த அவரது நிழல் நீண்டு கடல் அலை அருகில் சென்று கொண்டிருந்தது. அடுத்த ஆண்டு பத்தாம் வகுப்புக்கு போனான் மணி. தினமும் மாலையில் இரண்டு மணி நேரம் சுண்டல் விற்றால் கையில் நூறிலிருந்து இருநூறு ரூபாய் நிற்கும். ஒன்றுக்கும் உதவாத குடிகார அப்பா. தினமும் வீட்டில் சண்டை. அம்மாவின் சம்பள பணத்தை பிடுங்கி அவளுக்கு அடி உதை. அம்மா செய்து தரும் சுண்டல் விற்றால் ஒரு வேளைக்கு சோறு கிடைக்கும். பத்தாம் வகுப்புக்கு போய்விட்டால் சுண்டல் விற்க நேரம் இருக்குமா தெரியவில்லை. பசி வந்துவிட்டால் பத்தாவதும் பறந்து போய்விடுமோ? இப்போ எல்லாம் சுண்டலுக்கு மவுசு இல்லை சார். பாப்கார்ன், பீட்சா, பர்கர்னு அட்டடப்பாவிலே விற்கிறாங்க. வண்டியில் ஐஸ்கிரீம், மாங்காய் பத்தை, வெள்ளரி பிஞ்சு, வறுத்த வேர்க்கடலைன்னு அவங்க வேற ஒரு பக்கம் போட்டி போடுறானுங்க. அது மட்டும் இல்லை, பீச் உள்ள வரும்போதே வண்டியில் சூடாக மிளகா பஜ்ஜி, மசால் வடைன்னு சட்னியோட சப்ளை பண்ணுறாங்க. எங்கள் பொழப்பு பேஜாரு தான் சார். கடற்கரையே ஃபாஸ்ட் ஃபுட் மால் மாதிரியே ஆயிடுச்சு சார். பொழுது போகாமல் கேள்வி கொட்டி கேள்வி கேட்டுக்கொண்டிருந்த பிரஷ் தலை இளைஞனிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் மணி. அம்மாவை நினைத்து வருத்தப்பட்டபடி தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் என கூவியபடி சென்றான் மணி. அன்று காலை கூட குடிக்க பணம் கொடுக்கவில்லை என அம்மாவை அடித்து உதடெல்லாம் ரத்தம். மதியம் கூட அழுதபடியே தான் சுண்டல் செய்து கொடுத்தாள் அம்மா. நல்லா படிச்சு வேலைக்கு போய் அம்மாவை நல்லா வச்சு காப்பாத்தணும் அடிக்கடி நினைத்து கொள்வான் மணி. மேற்கிலிருந்து விழும் வெயிலின் வெப்பத்திலிருந்து காத்துக்கொள்ள ஒரு குடை. விரித்த குடையின் கீழ் குசுகுசுவென பேச்சும் சன்னமான சிரிப்பும் கேட்டது. குடை வெயிலுக்காக இல்லை என்பது மணிக்கு தெரியும். திடீரென்று அவர்கள் முன் சென்று சுண்டல் வேணுமா அக்கா என்று கேட்பதில்லை. அது அநாகரிகம் என்பதால் மட்டுமல்ல, அம்மாவுக்கு செய்து கொடுத்த வாக்கினாலும் தான். லட்ச ரூபாய் கொடுத்தாலும் குடிகாரனுக்கு சுண்டல் விற்கக்கூடாது என்பது அம்மாவின் மற்றொரு விதி. வீட்டு குடிகாரனே ஒன்றும் செய்ய முடியாததால் எழுந்த விரக்தியில் வந்த விதி அது. மணிக்கும் குடிப்பவர்களை கண்டால் வெறுப்பே வரும். என் தலைவர் மாதிரி நம் ஜாதிக்கு செய்கிற ஒரு தலைவர் உலகம் ஒரு தலைவர் உலகம் முழுக்க தேடினாலும் கிடைக்காது. போடா நீயும் உன் தலைவரும். எங்க தலைவர் மாதிரி ஏழைங்களுக்கு உதவுற ஒரு ஆளை காட்டு பார்க்கலாம். ஏழைன்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்களுக்கே பணத்தை எல்லாம் கொடுத்து ஓட்டு வாங்குறாரு உங்க தலைவர். ஜாதியை ஒழிக்கிறேன்னுட்டு உங்க தலைவர் தன் ஜாதியை மட்டும் கருத்தா கவனிக்கிறாரு. இருவரது காரசாரமான விவாதத்தில் வார்த்தைகள் தடிக்க கைகள் ஓங்க அடித்தடியாகி அந்த இடம் சிறு போர்க்களமானது. காதில் கேட்க கூசும் வார்த்தைகள். இரண்டு கட்சி தொண்டர்களுக்குள்ளும் கை கலப்பு. போலீஸ் இன்னும் வரவில்லை. தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த மணி கலவரத்துக்கு எதிர் திசையில் சென்றான். அம்மாவின் மூன்றாவது விதி, கூட்டம் கலவரம் செய்பவர்களுக்கு நடுவில் சுண்டல் விற்கக்கூடாது. மணியின் கடற்கரை அனுபவங்களை கேட்க கேட்க மணிஷுக்கு வியப்பாக இருக்கும். மணியைப் போல தன்னால் இப்படி சுயமாக உழைத்து சம்பாதிக்க முடியுமா? அப்பாவின் குரல் அவன் மனதில் ஒலித்தபடி இருந்தது. கூடிய சீக்கிரம் மனிஷுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. இரண்டு நாட்களாக பள்ளிக்கூடம் வரவில்லை மணி. ஏதோ விஷக்காய்ச்சல் என்று கூறினர். மணி நம் வீட்டிற்கு சென்று, அம்மா இன்னைக்கு மணிக்கு பதிலாக நான் போய் சுண்டல் வித்துட்டு வரேம்மா என்றான் மணிஷ். நெருப்பை மிதித்தவள் போல் பதறி, மணிஷ் கண்ணா, பெரிய வீட்டு பிள்ளை நீ, உனக்கே இந்த வேலை வேணாம்ப்பா என்றாள் மணியின் அம்மா. மணியைப் போலத்தானே என்னையும் நினைக்கிறீங்க, அப்ப என்ன தயக்கம்? மணி என்னிடம் எல்லாம் சொல்லியிருக்கான், என்னால முடியுதான்னு பாக்குறேன். என்னையும் உங்க பிள்ளை மாதிரி நினைச்சீங்கன்னா சுண்டலை கொடுங்கம்மா என்றான் மணிஷ். ஈனஸ்வரத்தில், வேணா மணிஷ், கடற்கரை மணல் சுடும், மனிதர்களின் பார்வையில் ஒரு அலட்சியமும் கேவலமும் தெரியும். நாய்கள் சுற்றி வரும், சில சமயம் போலீஸ் லத்தியும் சுழன்று வரும் என்றான் மணி. மணிஷை சுண்டல் தூக்குடன் நினைத்து பார்க்க மணிக்கு மனமில்லை. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுடா மணி, நானும் முயற்சி பண்ணுறேன், வாழ்க்கைனாலே சவால் தானே என்றான் மணிஷ். கால்பந்து விளையாடிய கடற்கரையில் கையில் தூக்குடன் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் என முதலில் குரல் கம்மியும் பின்னால் உரக்க கூவியபடி சென்றான் மணிஷ். ஒவ்வொரு முறையும் மணியின் மனதில் இருந்த வைராக்கியமும் வேகமும் வெறியும் தன்னுள்ளும் உருவதை உணர்ந்தான் மணிஷ். நன்றிடா மணி, வாழ்க்கை இப்போ புரியுது மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். குடைக்கு பின்னால் சென்றவன் முதலில் அதிர்ச்சியடைந்தான். உள்ளிருந்த அக்கா கண் காட்ட அருகிலிருந்தவர் இரண்டு பொட்டலம் சுண்டல் வாங்கி கொண்டார்.
ஒவ்வொரு வாழ்விலும் ஒரு குடையும் அதன் பின்னால் கொஞ்சம் நிழலான நினைவுகளும் இருக்கும் போல என நினைத்தபடி கடற்கரை மண்ணில் கால் புதைய நடந்தான். படகுக்கு அருகில் குடித்துவிட்டு விழுந்து கிடந்தவனை தாண்டி சென்றான். எத்தனை மனிதர்கள், எத்தனை சுபாவங்கள். ஒவ்வொரு பொட்டலம் விற்கும் போதும் மனம் ஒவ்வொரு சாளரமாக திறந்தது. டேய் வெட்டுடா அவன! கத்தியபடி ஓடி வந்த கும்பலை கண்டு மணிஷ் ஒதுங்கும் முன் அவனை யாரோ தள்ளிவிட தூக்கில் மீதியிருந்த சுண்டல் மணலில் விழுந்தது. துண்டு காகிதங்களும் காற்றில் பறந்தன. சுதாரித்து எழுந்தவன் அதுவரை சம்பாதித்த பணம் சரியாக இருக்கிறதா என்று கால் சட்டை தொட்டு பார்த்து கொண்டான். முழங்கையிலும் காலிலும் சிராய்ப்புகளால் எரிந்தன. காலி தூக்கை எடுத்துக்கொண்டு மணியின் வீட்டை நோக்கி ஒருவித மனச்சோர்வுடன் நடந்தான். உழைத்து மணியின் அம்மா செய்து கொடுத்த சுண்டலை வீணாக மண்ணில் கொட்டி விட்டோமே என்ற எண்ணமே அவனை வருத்தியது. மணியின் அம்மாவுக்கு உடம்பு நடுங்கியது. வேணாம்னு சொன்னேனே கண்ணா, இப்படி அடிபட்டுக்கிட்டு வந்து நிற்கிறியே. கண்ணில் நீர் வழிய சிராய்ப்புகளுக்கு களிம்பு எண்ணெய் தடவினாள். கையில் இருந்த பணத்தை கொடுத்தாள் மணிஷ். கடைசி நான்கைந்து பொட்டல சுண்டல் மண்ணுல கொட்டிடுச்சுமா, ஐம்பது ரூபா போல நஷ்டம் சொல்லி வருந்தினான் மணிஷ். இல்லப்பா, எப்பவும் கிடைக்கிற லாபத்துல ஐம்பது ரூபா குறைவு, அவ்வளவுதான். இந்தாப்பா நூத்தி இருபது ரூபா, இன்னைக்கு நீ சம்பாதிச்சது என்று சொல்லி தயாராய் வைத்திருந்த பலகாரத்தையும் மணிஷுக்கு கொடுத்தாள். சாப்பிட்டபடியே கையில் இருந்த சிராப்பை பார்த்தான். வலியோ எரிச்சலோ இல்லாதது வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது மணிஷுக்கு. முதல் சம்பளம். ஒரு நிமிடம் மணியின் அம்மாவை பார்த்தபடி நின்றான் மணிஷ். வேணாமா, இது எனக்கு ஒரு அனுபவம், பாடம். இந்த பணத்தை மணினா கொடுப்பீங்களா? இல்ல அவன் தான் கேட்பானா? நான் வேற மணி வேறையாமா என வாங்க மறுத்தான் மணிஷ். அப்படி இல்லப்பா, உழைப்புக்கு எப்பவும் மரியாதை செய்யணும். அம்மாவோட அன்பளிப்பா இதை வச்சுக்கோ. மகன் சம்பாதித்து வந்து காட்டியதும் மகனை ஆறத்தழுவி கொண்டார் ராம்சேகர். மணிஷ், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. உனக்கு என்ன கலர் ஸ்கூட்டி வேணும்? வேண்டாம்ப்பா, எனக்கு சைக்கிளே போதும் என்றான் மணிஷ்.